ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பத்தாம் நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம். ஆங்கில தேதி இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பஞ்சமி திதி காலை ஆறு ஒன்பது வரைக்கும் இருக்குங்க. அதுக்கப்புறம் சஷ்டி திதி ஆரம்பிக்குது. அது இரவு மூணு முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குங்க. இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆறு ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் மாலை உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நன்னாளாக அமைகிறது. இன்றைய ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை, குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்று சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னும் பொழுது அம்மன் வழிபாடு, அதுவும் ஆடி வெள்ளிங்க. அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுறது, அபிஷேகம் பார்க்கறது, அம்மன் அம்மனுடைய வழிபாடு மிக சிறப்பு. சஷ்டி திதியாக இருப்பதால் ஆறுமுகனை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் ஏறுமுகம் ஆக அமையும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது? சனி பகவான் உபஜயஸ்தானம் மூணாம் இடத்தில் இருந்தாலும் அது வக்ரம் பெறுவதால் இரண்டாம் வீட்டில் இருப்பதாக ஒரு ஐதீகம். வீண் விவா விவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. தர்ம காரியங்களில் மனது ஈடுபாடு ஏற்படும். மாதச்சம்பளம் வாங்குபவர்களுக்காக இருந்தாலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பது நல்லது.
உபயோகம் இல்லாத சில பொருட்களை வாங்கி அதனால் குழப்பங்களும் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள். மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களால் பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. விளையாட்டுத் துறையில் இருப்பவர்கள் நன்மதிப்பினை பெறக்கூடிய நாள். பெரிய மனிதர்களின் சந்திப்பும் ஆ ஆசீர்வாதமும் ஏற்படும். வருவாயில் குறைவு குறைவு இல்லை என்றாலும் கூட செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. பக்தி மார்க்கத்தில் உள்ளவர்களுக்கு தெளிவு பிறக்கும். பெண்களுக்கு உற்சாகமாக உற்சாகமான ஒரு சூழ்நிலை உருவாகும். உடல்நிலையில் கவனம் தேவை. சிறு சிறு பிர பிரச்சனைகள் வந்தாலும் மருத்துவரிடம் சென்று அதாவது குணப்படுத்தி கொள்ள வேண்டும். நிலபுலன்களால் லாபம் பெறக்கூடிய நாளாக விளங்குகிறது. வெளிநாடு செல்ல முயற்சி கொள்ளும் மேற்ப மேற்ப அதாவது முயற்சி செய்பவர்களுக்கு இந்த நாள் உகந்த நாளாக அமைகிறது. நிர்வாகத் திறமை பளிச்சிடும். குழந்தைகளிடத்தில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். எப்படி இருந்தாலும் இந்த நாள் மிகச் சிறப்பானதாகத்தான் இருக்கும். அரசு விவகாரங்களில் சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் தெளிவு பிறக்கக்கூடிய நாள். நீண்ட நாளாக இருந்து வந்த கேஸ் இன்று முடிவுக்கு வந்து சாதகமாக அமையும். தொழிலில் உத்தியோகத்தில் சிறப்பான ஒரு நிலை. அதாவது உத்தியோகம் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு கேட்ட இடத்துல கடன் கிடச்சி அந்த தொழிலை விரிவாக்கம் செய்வீர்கள். விரிவாக்கி அதாவது இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணுவீர்கள். மற்றபடி இந்த தனு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எங்களது இனிய நல்வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.